முட்டையும் தக்காளி வச்சு டேஸ்ட் அருமையாக சூப்பரான இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் அட்டகாசமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை தனியாக தக்காளி தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். தக்காளி நல்லா வெந்துருச்சு. ஆறினோன்னே தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம தோல் உரித்த தக்காளியை அந்த மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா ரெண்டாக கட் பண்ணி போட்டு வச்சுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா ஒரு கீறி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுடலாம். பச்சை மிளகா காஞ்ச மிளகா நல்லா நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். 150 கிராம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டலாம். இந்த குழம்புக்கு தேவையான அரை ஸ்பூன் கல் உப்பும் போட்டலாம். இப்போ எல்லாமே 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். மிளகாத்தூள் பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை எடுத்து ஊற்றிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா திக்காகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மணமாக இருக்குது. நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிட்டேன் நான். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இடையில திறந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுக்கிற முட்டையை போட்டுடலாம். முட்டை போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இந்த குழம்பெல்லாம் முட்டையில் நல்லா அப்சர்வ் ஆகட்டும். இப்போ நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தூவிடலாம். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.